சமைக்கவே சோம்பேறித்தனமாக இருக்கா? இந்த ரெசிபி உங்களுக்கு சூட் ஆகும். சோம்பேறி சிக்கன் மாதிரி சோம்பேறி எக் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி, டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஒரு பவுலில் onion, tomato, ginger garlic paste, புதினா, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், கரம் மசாலா, சில்லி பவுடர், மிளகு பவுடர், கொஞ்சமாக தயிர் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இதெல்லாம் நீர் வெளியாகும். இப்போ வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக இந்த பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வ வாசனை வந்ததுக்கப்புறமா இதோட மிக்ஸ் பண்ணியிருக்க வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணி ஒரு மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இதுலேருந்து தண்ணி நல்லாவே ரிலீஸ் ஆகிடும். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணலை, இதுலேருந்து வந்து தண்ணி தான். இப்போ இதோட ஒரு முட்டையை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இதில் வேக வச்சுருக்க முட்டையை தனித்தனியாக போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லியை தூவி எடுத்திங்கன்னா சும்மா கம கமன்னு முட்டை கறி ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே ஈஸி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.